ஆனால் எந்த கட்சியும் வந்து விலகவே இல்லை. விசிகா கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட அழைப்பை நேரடியாகவே நிராகரிச்சிட்டாங்க. சமீபத்தில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்திருந்தார்.
ஓபிஎஸ்ஸே ஆதரிக்க ஆள் இல்லை. OPS வந்து விஜய் எப்படி ஆதரிப்பாரு? பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு தான் சொல்லிட்டாரு. திரும்ப திரும்ப அது எத்தனை முறை தான் சொல்லுவாரு.
அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்ல மாட்டாரு.
இப்ப பிஜேபி யாரோட கூட்டணியில இருக்கு?
தினைக்கும் வந்து மக்களோட பிரச்சனைகளை வந்து இவர் வந்து நிற்கணும். கார்பரேட் கம்பெனி மாதிரி வருஷத்தில் ஒரு நாள் வந்து என்விரான்மெண்ட் ப்ரோக்ராம் நடத்துகிறேன், வருஷத்தில் ஒரு நாள் வந்து நான் சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் நடத்துகிறேன், வருஷத்தில் ஒரு நாள் வந்து கான்ஃபரன்ஸ் நடத்துகிறேன், நடத்த முடியாது. இவர் கட்சி நடத்துறாரு, இவர் என்ன கார்பரேட் ஆஃபீஸர் நடத்துறாரு. ஆகஸ்ட்ல ஒரு ஈவெண்ட் இருக்கு, செப்டம்பர் ஒரு ஈவெண்ட் இருக்குன்னா ஏன் ஸ்டேட்டாக எடுத்துட்டு போங்களேன். 2026 எலெக்ஷன் இருக்கு,
அவங்க அதுக்கான பிளான்ஸ் வச்சிருப்பாங்க. நம்ம அதை முன்கூட்டியே சொல்ல முடியாது இல்லையா?
பிளான் வச்சிருந்தா பஸ் பிரயோஜனம். ப்ராக்ரஸ்ன்றது இருக்கணுமே.
பண்ணுவாங்க.
ப்ராக்ரஸும் ப்ராசஸும் எல்லாமே வெறும் பிளான் மட்டும் வச்சு என்ன பண்றது? என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்க கூட கூட்டணியில் வந்து பாஜக இருக்கு, பாஜகவோட கூட்டணியில பல கட்சி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார்.
என்னென்ன புது ரூட்டா இருக்கு
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி படத்துல அவர் தனுஷ் காமெடியோட சேர்த்து போய் சொல்லியிருந்தாங்க. இது யாரு அப்படின்னு கேட்டால் என் லவர், அப்போ அவன் யாரு, அவளோட லவர்ன்ற கணக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா.
அந்த பொண்ணு யாரு?
என் லவ்வர் சார்.
அப்ப இந்த பையன்?
அவளோட லவர் சார்.
டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
கோடி கட்சியை கூட்டணி வச்சிருந்தாலும் தெருக்கோடியில் போய் நின்று ஓட்டு கேட்டால் தான் ஜனங்க ஓட்டு போடுவாங்க. கூட்டணி மட்டுமே ஓட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. ஸ்டாலின் மாதிரியோ எடப்பாடி மாதிரியான ஒரு ஆளுகள் முதல்வர் ஆகிறது ஓகேன்னு ஒத்துப்பாங்க. விஜய் மாதிரி புதுசாக வந்த ஒருத்தரை முதல்வர் ஆகட்டும்னு விட்டுட்டு அன்புமணியோட தொண்டர்கள் வேலை பார்ப்பாங்கன்னு கேட்டால் பண்ண மாட்டாங்க.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் அரசியல் பல திருப்புமுனைகளை ஏற்படுத்திட்டே இருக்குன்னு நாங்கள் சொல்றோம். இந்த கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ பேசுபொருளா மாறி இருக்கு. முன்னாள் முதலமைச்சர் OPS வந்து டிவிகே கூட கூட்டணி போக போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி வந்து எங்க கூட்டணிக்கு ஒரு பலமான கட்சி வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ போற போக்க பார்த்தா அவங்க அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய பல கட்சிகள் வந்து விஜய் நோக்கி படையெடுக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இப்போ இருக்கு. இதை பத்தி தான் இன்னைக்கு விவாதம் நடக்க போகுது. வணக்கம் ஆர்வி.
வணக்கம் நவீன்.
எடப்பாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தாரு, இன்னொரு பெரிய கட்சி வரப்போகுது அப்படின்ட்டு, பலமான கட்சி அப்படின்ட்டு, அது டிவிகே தான் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
பலமான கட்சி.
இது ஒரு பக்கம் போனாலும் கூட இப்போ அங்க கூட்டணிக்குள்ள சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறதா சில தகவல் வருது. பல கட்சிகள் வந்து டிவிகே நோக்கி வர்றதாகவும் சொல்லியிருக்காங்க. OPS கூட சொல்லியிருந்தாரு, டிவிகேவோட கூட்டணி வைக்கிறதா இல்லையா அப்படின்றத நாங்க செய்தியாளர்கிட்ட சொல்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த அரசியல் எதை நோக்கி போயிட்டு இருக்குது?
நீங்கள் சொன்னது கரெக்டாக தான் நவீன். ஆக்சுவலி வந்து எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்த ஒரு பலமான கட்சி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு யார் அந்த பலமான கட்சின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பு இருந்துச்சு. ஒரு 10 நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மதிமுக வந்து துரை வைகோக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க, ஆனால் மதிமுக போதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் விசிகே விலகுதுன்னு சொன்னாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில் விலகுதுன்னாங்க. மாதிரி பல விஷயங்கள் வந்து பரபரப்பாக போயிட்டே தான் இருக்குது. ஆனால் எந்த கட்சியும் வந்து விலகவே இல்லை. விசிகா கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட அழைப்பை நேரடியாகவே நிராகரிச்சிட்டாங்க. டிவிகே மறைமுகமாக நிராகரிச்சிருந்துச்சு, சீமானும் அதே மாதிரி நிராகரிச்சிருந்தாங்க. எடப்பாடியை யாருமே வந்து அவர் எப்பயுமே பெரிய கட்சி தலைவர்கள் வந்து என் கூட கூட்டணிக்கு வாங்கன்னு ஒன்று சொல்ல மாட்டாங்க. மறைமுகமாக தான் அந்த பேச்சுவார்த்தைன்றது நடக்கும். ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு சமீபத்தில் ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருந்தார், நானும் கலைஞரை மீட் பண்ணி பேசுவோம், அதே வந்து எல்லாமே பேசி எல்லாமே ஃபைனல் பண்ணுறோம், வெளில வந்து சாதாரண மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் கூட எல்லாருமே நடத்துறது தான்.
அது எல்லா அரசியல் பிரகாரம் பண்றது தானே.
அப்படி ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் இவர் வந்து ஓப்பனாகவே வந்து கூப்பிடுறாரு, டிவிக்கே வந்தால் நல்லாயிருக்கும், என்டிகே வந்தால் நல்லாயிருக்கும், விசிகே வந்தால் நல்லாயிருக்கும், கம்யூனிஸ்ட் வந்தால் நல்லாயிருக்கும்.
அதாவது திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே ஓரணியில இருக்கணும், ஓட்டுகள் சிதறக்கூடாது அப்படின்ற ரீதியில அவர் பேசியிருக்காரு.
ஓகே. ஆனால் இந்த இடத்துல எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கே வந்து இப்போ வந்து அதிமுக, பாஜக, திமுக எல்லாரும் எழுக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதிமுகவை இது வரைக்கும் எங்கேயுமே இவங்க வந்து கோட் பண்ணி பேசவே இல்லை. டிவிக்கே அதிமுக அலையன்ஸ் வரணும்.
இங்க அதிகாரத்துல இருக்கவங்க மேலதான் குற்றச்சாட்டு வைப்பாங்க. நீங்க வந்து அதிகாரத்துல இல்லாத ஒரு கட்சி மேல, பாஜக சென்ட்ரல்ல இருக்குல்ல, அவங்களால பல திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியும்ல, அந்த ரீதியில விஜய் அவங்களை எதிர்க்கிறாரு.
சரி, பாஜக வந்து அதிகாரத்திலே இல்லையே தமிழ்நாட்டில், சென்ட்ரல் இருந்தால் இப்போ தமிழ்நாட்டில் இருந்த அப்படி பார்த்தா பாஜகவோட அலையன்ஸில் admk இருக்குது. இப்போ ஏடிஎம்கேன்ற ஒரு வார்த்தையாவது வரணும்ல.
அதுதான் சொல்றேன். அது வந்து சென்ட்ரல்ல வந்து பாஜக பவர்ல இருக்கிறதுனால அவங்களால ஒரு சில திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவைப்படாத சில திட்டங்கள் அவங்க பண்றதுனால அதை எதிர்க்கிறாரு. admk வந்து ஆட்சியில இல்ல, அதிகாரத்துல இல்ல அப்படின்னும் போது அவங்கள விமர்சிக்கிறதுக்கு வந்து விஜய் மேபி டைம் எடுக்கலாம், நான் இப்போதைக்கு வேணாம் அப்படின்ற ரீதியில கூட போலாம்.
இந்த வேணான்றது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வேணும் அப்படின்றத வந்து மறைமுகமாக சொல்கிற மாதிரி இருக்குன்றதான் வந்து பல பேரோட பார்வையாக இருக்குது.
பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு தான் சொல்லிட்டாரு. திரும்ப திரும்ப ஒரு எத்தனை முறை தான் சொல்லுவாரு.
அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்ல மாட்டாரு.
இப்ப பிஜேபி யாரோட கூட்டணியில இருக்கு?
ஆக்சுவலி என்னன்னா இப்போ இபிஎஸோட கணக்குலேயே வந்துடும். என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கூட கூட்டணியில் வந்து பாஜக இருக்குது, பாஜகவோட கூட்டணியில் பல கட்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார்.
இது என்னென்ன புது ரூட்டா இருக்கு?
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி படத்தில் அவர் தனுஷ் காமெடியோட சேர்த்து சொல்லியிருந்தாங்க. இது யார் அப்படின்னு கேட்டால் என் லவர், அப்போ அவன் யார், அவளோட லவர்ன்ற கணக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. சரி, ஓகே. இப்போ வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கிறதா சொல்லப்பட்ட கட்சிகள் தேமுதிக ராஜ்யசபா சீட் தரேன்னு சொல்லிட்டு அதிமுக வந்து அடுத்த தேர்தல் தரேன்னு சொல்லியிருந்தாங்க.
விஜய் எங்க வீட்டு பையன் கூட சொல்லியிருந்தாங்க.
பாமக அது நியாயமான விஷயம் தான். அது திரை தொடர்பாக, ஐ மீன் திரை பிரபலங்களாகட்டும் சரி, பல அரசியல் பிரபலங்களுக்கு நல்ல ஒரு நட்புன்றது இருக்குது. அதனால் அதை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண விரும்பல. சரி, ஓகே, அது தேவையும் கூட, அரசியல் நாகரிகம்ன்றது தேவையும் கூட. சரி, அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக, பாமக, ஓபிஎஸ் போன்ற கட்சிகள் வந்து விஜயோட அலைன்ஸ் வைக்க போறாருன்ற ஒரு மிகப்பெரிய ஓபிஎஸ் வந்து உரிமை மீட்பு குழுன்னு ஒன்று வச்சிருக்காரு.
ஓபிஎஸ் கட்சியில இருக்கா
அது அவர் கட்சியாக ரெஜிஸ்டர் பண்ணல.
வச்சிருக்காரு.
கட்சியாக ரெஜிஸ்டர் பண்ணாருன்னா அவரால் வந்து அதிமுகவோட இரட்டை இலை சின்னத்தை கோர முடியாது. அந்த எல்லாமே வந்து கேஸ் எல்லாமே எடப்பாடிக்கு ஃபேவராக போயிடும். அதனால தான் அவர் இன்னும் கட்சி ஆரம்பிக்காமல் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வட்டாரங்கள் வந்து நமக்கு சொல்கிறாங்க. சரி, ஓகே. ஆனால் விஜய் அவர்களை ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்போ சமீபத்தில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்திருந்தார்.
ஓபிஎஸ்ஸே ஆதரிக்க ஆள் இல்ல. ஓபிஎஸ் வந்து விஜய் எப்படி ஆதரிப்பாரு?
ஓபிஎஸ் ஆதரிக்க ஆள் இல்லைன்னா அவர் என்னத்துக்கு காணாமையே போயிருக்கும். நல்லா இன்னுமே அவர் தொடர்ந்து இயங்கிட்டே தான் இருக்காரு. பல இடங்களில் தேர்தல் நிற்கிறாரு. ராமநாதபுரத்துலேருந்து போட்டிட்டு இருந்தார், பலாப்பழ சின்னத்தில் போட்டிருந்தார். அவருக்கு எப்போ எந்த மாதிரியான முட்டைக்கட்டுகள் எல்லாம் ஆப்போசிட்லேருந்து போடப்பட்டுச்சுன்றதை நம்ம பார்த்துருந்தோம்.
நிறைய பன்னீர்செல்வம்ன்ற பேர்லயே வந்து நிறைய கேண்டிடேட் இருந்தாங்க அந்த
அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. சரி, ஓபிஎஸ் தனித்து விட்டுட்டு அதிமுகவால் இயங்க முடியுமான்னு கேட்டால் ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக்ன்றது அதிமுகவுக்கு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இல்லாமல், டிடிவி இல்லாமல் அதிமுக சமீபத்தில் சந்தித்த 2024 தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு மிகப்பெரிய லாஸ். ஒரு 6-7 தொகுதியில் டெபாசிட் கூட வாங்கலாம் அதிமுக. அதிமுக மாதிரி ஒரு இரண்டாவது ஒரு பெரிய கட்சி
3வது இடத்துக்கு போயிருந்தாங்கல்ல.
மூணாவது போனதுன்றாங்க, டெபாசிட் கூட ஒரு சில இடங்கள்லாம் வந்து விட்டுருந்தாங்க. சரி, அப்படி இருக்கிறப்ப அதிமுகவுக்கு இந்த ஒரு நிலைமையா ஓபிஎஸ் அவ்வளோ பவர்ஃபுல்லானாங்கன்னு கேட்டால் ஓபிஎஸ் ஒரு பவர்ஃபுல்லானதான். அதாவது அவர் பின்னாடி வந்து கேஸ்ட் பெல்ட் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொன்னாலுமே ஓபிஎஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு கன்சாலிடேட்டான ஒரு ஓட்டு இருக்குது. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்கெல்லாம் ஒரு கன்சாலிடேட்டான ஓட்டு இருக்குது. அதெல்லாம் சேர்த்தா தான் அதிமுக வந்து விக்டரி அப்படின்ற விஷயங்கள் நோக்கி நகர முடியும். சரி, அதிமுக டிவிக்கு அலைன்ஸ் வச்சா அது ஒரு பலமான கூட்டணியாக இருக்குமான்னு கேட்டால் பலமான கூட்டணியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிமுக ஆல்ரெடி டெஸ்டட் பவர், ஏறக்குறைய ஒரு 20% வாக்குகளை வச்சிருக்க ஒரு டெஸ்டட் பவர், ஆல்ரெடி பல வாட்டி ஆட்சியில் இருந்திருக்காங்க. நம்ம பல விஷயங்கள் வந்து டீப் the root ground லெவலில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டான பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அதிமுகன்னு ஒரு டெஸ்டட் பவர், விஜய்ன்றது ஒரு கரிஷ்மேட்டிக்கான லீடர். இவங்க ரெண்டு பேரோட இது வந்து ஜாயிண்ட் ஆச்சு அப்படின்னா அதுக்கான வாய்ப்புன்றது இருக்குது. இவங்க ரெண்டு பேரோட அலையன்ஸ் பற்றின விஷயங்கள் இன்னுமே வந்து சொல்லவே நம்மளே நிறைய நிறைய கெஸ்ட் கிட்ட கேட்டப்போ அப்படின்னா ஏடிஎம்கேவும் டிவிகேவும் அலைன்ஸ் வச்சாங்கன்னா மேபி ஆட்சி மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா எல்லா ஓட்டும் சிதறி போயிட்டு அது dmk க்கு தான் ஃபேவராக போகும் அப்படின்றதா பல பேர் சொல்ல விஷயம்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி வந்து ஓபிஎஸ்சியோ இல்ல வந்து டிடிவியோ திரும்ப சேர்க்கிற எண்ணம் இல்ல, காலம் கடந்து விட்டது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருந்தார். ஸோ திரும்ப இவங்க 3 பேருமே வந்து ஏடிஎம்கேக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
அதே மாதிரி இப்படியே கட்சி இருந்தால் திருப்பி அதிமுக ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதுக்கான காலமும் கடந்து விட்டது. அதான் நம்ம சொல்லுவேன்.
அதனால தான் எல்லாரையும் கூட்டணி கூப்பிடுறாரு
ஆமாம், சரி, ஓகே. ஏடிஎம்கே கூட நம்ம தனியாக பேசுவோம். பாமக, ஓபிஎஸ், தேமுதிக, விஜய் இவங்க 4 பேர் சேர்ந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ண முடியுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக ஃபார்ம் பண்ணலாம். ஆனால் அது கிரவுண்ட் லெவலில் ரியாக்ட் ஆகுமான்னு கேட்டால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஆடியன்ஸ் வந்து அன்புமணி முதல்வர் ஆகணும் அப்படின்ற விஷயங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
அன்புமணி முதல்வர்.
ஆனால் அதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு தெரிஞ்சாலுமே ஸ்டாலின் மாதிரியோ எடப்பாடி மாதிரியான ஒரு ஆளுகள் முதல்வர் ஆகிறதுக்கு ஓகேன்னு ஒத்துப்பாங்க. விஜய் மாதிரி புதுசாக வந்த ஒருத்தரை முதல்வர் ஆகட்டும்னு விட்டுட்டு அன்புமணியோட தொண்டர்கள் வேலை பார்ப்பாங்கன்னு கேட்டால் பண்ண மாட்டாங்க. கூட்டணி சீட்டுகள் சார்ந்த விஷயங்கள் மேபி இப்போ vote percentage maybe vote bank increase ஆகிறதான விஷயங்கள் மட்டும் சரி, பாமக பிரிங் பேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர்த்து டிவிக்கு ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புன்றது கிடையாது. மேபி திருப்பி டிவிக்கோ பாமக அலைன்ஸ் வச்சா ஒரு 8% 10% ஓட்டு வாங்கி திருப்பி ரெகக்னைஸ்டு பார்ட்டின்ற ஒரு அங்கீகாரத்துக்கு பாமக நகரும், அதுக்கான வாய்ப்புன்றது அதிகம். ஆனால் இந்த ஒரு அலையன்ஸ் வந்து ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ்ன்னு கேட்டால் கிடையாது, அதுக்கான வாய்ப்புன்றது கிடையாது.
பாமக வந்து விஜய் முதல்வரை ஏத்துப்பாங்களா ஃபர்ஸ்ட்? ஏன்னா வந்து விஜய் தாவேக்கால சொல்ற முக்கியமான விஷயம் வந்து எங்க தலைவர் வந்து முதல்வரா ஏத்துக்கிறவங்க கூட தான் கூட்டணின்ற விஷயம் சொல்லியிருக்காரு.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். டிவிக்கோட ஓட்டு பாமகவோட கேண்டிடேட்ஸ் இருக்கிற இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஏன்னா டிவிக்கோட தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிதாக அரசியல் புரிதல் இல்லாதவங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு அந்த ஓட்டுகளை வந்து ஷேர் ஆகிடும். ஆனால் பாமகவோட எல்லா ஓட்டும் டிவிக்கு ஷேர் ஆகுமான்னு கேட்டால் ஷேர் ஆகாது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி இருக்கிறப்ப விஜய் நம்ம தலைவர் விஜய் முதல்வராக்க நான் உழைக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடும்.
அந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல பாமகவோட அலைன்ஸ் வைக்கிறப்போ முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கான காரணமே அதுதாங்க. ஏன்னா போன வாட்டி ஏறக்குறைய 20 தொகுதி கிட்டத்தட்ட 2021 அதிமுக கிட்டேருந்து வாங்கியிருந்தாங்க, 6 தொகுதி தான் ஜெயிச்சிருந்தாங்க. அப்போ அந்த ஒரு கேப்ன்றது எங்கே வருது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா? அப்போ இந்த மாதிரி தான் எடப்பாடி முதல்வராவது நான் உழைக்கணுமா அப்படின்னு ஒரு வந்து நின்றோம். ஏன்னா இந்த ஒரு மனநிலைன்றது கம்யூனிஸ்ட் தொண்டர்கள்கிட்டயோ விசிகா தொண்டர்கள்கிட்டயோ இந்த காங்கிரஸ் தொண்டர்கள்கிட்டயோ இருக்காது. கட்சி ஒரு நல்ல ரெக்கக்னைஸ்டு பொசிஷனில் இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கணுமே தவிர அவன் முதல்வராக நான் உழைக்கணுமா அப்படின்ற ஒரு எண்ணம்ன்றது இவங்களுக்குள்ளே இருக்காது. ஆனால் இந்த தலைவர்களே நான் ஏன் முதல்வர் ஆகக்கூடாதுன்ற ஒரு கேள்வியை வந்து தொடர்ச்சியாக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ மற்ற கட்சிகள்ல இருந்து. இப்போ சமீபத்தில் பேசியிருந்த திருமாவளவன் பார்த்தீங்கன்னா, நீ ஏன் துணை முதல்வர்னு என்னை வந்து டிஸ்கஸ் பண்ணுற, நான்லாம் முதலமைச்சராக கூடாதா, எனக்கு 25 years plus experience இருக்குது தேர்தல் அரசியலில் மட்டும் அப்படின்ற விஷயம் அவர் பேசுறார்.
நானா முதலமைச்சர் ஆகக்கூடாதா?
அது தப்பான விஷயம் கிடையாது. மேபி யாருக்கு கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு நாள் அந்த சிஎம் பதவி அப்படின்றதெல்லாம் அடையணுன்றது ஒரு ஆசை இருக்கும். அதுக்கேற்ற உழைப்பை இவங்க போட்டாங்கன்னா அதுக்கான அறுவடையை அவங்க பண்ண போகிறாங்க. ஆனால் கூட்டணி சார்ந்த விஷயங்கள் அவங்க நகர வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்களே வந்து லிமிட் பண்ணிக்கிறாங்கன்ற விஷயம் பார்க்க வேண்டும். விஜய் அவர்கள் தனித்து நின்னா வாய்ப்பே இல்லைன்னு கேட்டால் தனித்து நின்னா வாய்ப்பே இல்லைன்னு சொன்னோம்னா அதுக்கான உழைப்பையோ மற்ற விஷயங்களையும் வந்து விஜய் அவர்கள் போடணும். படம் முடிஞ்சு இவ்வளோ நாள் ஆச்சு, இன்னுமே வந்து அவர் பாதி நாள் வெளில வரதே கிடையாது. மாஸ்க் ஒரு 2 நாள் 3 நாள் மட்டும் எங்கேயாவது வந்து தலை காமிச்சிட்டு போறான்ற மாதிரி கம்ப்ளைண்ட் தொடர்ச்சியாக இருக்குது.
செப்டம்பர்ல சுற்றுப்பயணம் போறாரு. பெரியார் பிறந்த நாள்ல இருந்து சுற்றுப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போறதா ஒரு தகவல் வந்து இருக்கு. அதுக்கு முன்னாடி மாநாடு.
பாஸ், நாங்கள் வந்து ஆனுவல் மீட்டிங்கோ இல்லை கார்பரேட் கம்பெனியோ நடத்தலை. வாரத்தில் வருஷத்தில் 2 நாள் 3 நாள் வந்து ஈவெண்ட் செலக்ட் பண்ணிட்டு அதை மட்டும் தான் நான் பிச் பண்ணுவேன், மற்ற நாள்லாம் நான் வீட்டிலேயே இருப்பேன்னு சொல்லிட்டு இவர் கட்சி நடத்துகிறார். தினைக்கும் வந்து மக்களோட பிரச்சனைகளை வந்து இவர் வந்து நிற்கணும். கார்பரேட் கம்பெனி மாதிரி வருஷத்தில் ஒரு நாள் நான் வந்து என்விரான்மெண்ட் ப்ரோக்ராம் நடத்துகிறேன், வருஷத்தில் ஒரு நாள் வந்து நான் சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் நடத்துகிறேன், வருஷத்தில் ஒரு நாள் வந்து கான்ஃபரன்ஸ் நடத்துகிறேன், நடத்த முடியாது. இவர் கட்சி நடத்துறாரு, இவர் என்ன கார்பரேட் ஆஃபீஸர் நடத்துறாரு.
இல்ல மத்த கட்சிகள் மட்டும் வந்து எப்படி இப்ப எலெக்ஷன் வரும்போது மட்டும்தான் அவங்களுக்கான இப்ப எடப்பாடியோட பயணமா இருக்கட்டும், ஸ்டாலினோட
அது புரியுதா உங்களுக்கு? தொடர்ச்சியா இப்போ எடப்பாடியோட பயணமாகட்டும், இந்த சென்ஸ் எடப்பாடி பெருசாக பொதுக்கூட்டம் போடலனாலும் கட்சிக்காரங்களோட கல்யாணம், கட்சியோட ஃபங்க்ஷன், சின்ன சின்ன மாவட்ட செயலாளர் கூட்டம், செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம், அந்த கூட்டம் இந்த கூட்டம்னு சொல்லிட்டு எக்கச்சக்க கூட்டங்கள் போயிட்டே தான் இருக்காங்க. மீடியாவில் நீங்கள் எடப்பாடியை பார்க்கறது கிடையாது. அண்ணாமலையோட கட்சி மீன் பாஜக அவ்வளோ பெருசாக வளர்ந்துருந்துச்சா என்ன? அண்ணாமலை நகர்ந்து கொண்டே இருந்தார், போகிற இடத்துலலாம் மக்களையும் செய்தியாளர்களையும் சந்திச்சுட்டே இருந்தார். சீமான் கம்பேர் பண்ணுறப்ப டிவிக்கே விட சீமானோட கட்சி சின்ன கட்சி தான். ஆனால் சீமான் இயங்கிட்டே இருக்கார்ல, அந்த இயக்கம் அப்படின்றதே விஜய் கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பற்றாக்குறையா இருக்குல்ல. நீங்கள் வந்து ஆகஸ்ட்ல ஒரு ஈவெண்ட் இருக்கு, செப்டம்பர் ஒரு ஈவெண்ட் இருக்குன்னா ஏன் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துட்டு போங்களேன். 2026 எலெக்ஷன் இருக்கு,
அவங்க அதுக்கான பிளான்ஸ் வச்சிருப்பாங்க. நம்ம அதை முன்கூட்டியே சொல்ல முடியாது இல்லையா?
பிளான் வச்சிருந்தா பாஸ் பிரயோஜனம், ப்ராக்ரஸ்ன்றது இருக்கணுமே.
பண்ணுவாங்க
ப்ராக்ரஸும் ப்ராசஸும் எல்லாமே வெறும் பிளான் மட்டும் வச்சு என்ன பண்றது?
பண்ணுவாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனா ஒவ்வொரு பிளான்ஸா வச்சிருப்பாங்க இல்லையா? நம்ம இவ்வளவு யோசிக்கும் போது டிவிகேல இருக்கவங்க இதை பத்தி யோசிக்க மாட்டாங்களா? இன்னும் நம்ம மக்கள் கூட இன்டராக்ட் பண்ணணுன்ற விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க ப்ரோ.
யோசிச்சுட்டே இருந்தா பிரச்சனை கிடையாது, ஆக்ட் பண்ணணும்ல.
டைம் இருக்கு அதுக்கெல்லாம் வந்து.
சரி ஓகே, சரி காத்திருந்து பார்க்கலாம்.
இன்னும் கூட்டணியோட அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண விஷயங்கள் இருக்கு.
இப்போ இன்னும் இப்போ ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்க போகுது, மாநாடு அறிவிச்சிருக்காங்க. அந்த மாநாட்டுக்கு அப்புறம்
மாநாட்டிலே கூட கூட்டணி குறித்த அறிவிப்புகள் வெளிவரலான்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. ராகுல் காந்தி வராருன்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. இதை பத்தி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
கோடி கட்சியை கூட்டணி வச்சிருந்தாலும் தெருக்கோடியில் போய் நின்று ஓட்டு கேட்டால் தான் ஜனங்க ஓட்டு போடுவாங்க. கூட்டணி மட்டுமே ஓட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகாது.
கூட்டணி மட்டுமே ஓட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகாது, அது ஓகே. பட் ஆனா வந்து அறிவிப்பு இப்போ கூட்டணி இப்பவே ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அடிமட்ட தொண்டர்கள் வந்து ஜெல் ஆகிறதுக்கான விஷயங்கள் அவங்களுக்கான டைம் பீரியட் இருக்கும் இல்லையா? நீங்க ஜான்வரில போயிட்டு நான் வந்து
ஏப்ரல் 11ஆம் தேதி, ஹோப் that எனக்கு டேட்டு கரெக்டாக ஞாபகம் இல்லை, அறிவிச்சாங்க ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ். ஏறக்குறைய 4 மாதம் ஆகுது. ஜெல் ஆகிட்டாங்களா?
அதுதான் சொல்றேன். அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்டு கட்சிகளே வந்து அப்படி ஆகாத நிலையில விஜய் இது இன்னும் இழுபறியா கொண்டு போறதுன்றது வந்து அவருக்கு தானே பாதிப்பை ஏற்படுத்தும்.
இல்லை ஜெல் ஆகிட்டாங்களான்னு கேட்குறேன் நான். நாங்கள் யாரும் கூட்டணி அறிவிக்க வேணாம்னு சொல்லவே இல்லையே, களத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
வருவாரு. இப்பதான் அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் போயிட்டு இருக்கு. வருவாரு கண்டிப்பா.
நோட்ஸ்லாம் இன்னும் முடியலையா?
எடுத்துட்டு இருப்பாரு, வருவாரு. ஸோ மக்கள் சந்திப்பு இருக்கு, ஆகஸ்ட்ல மாநாடு இருக்கு. அதுக்கடுத்து தீவிர அரசியல்ல கண்டிப்பா இறங்குவாரு. ஏன்னா அதுக்கான டைமும் இதை தாண்டி இப்ப இல்லைன்னா எப்பவுமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
இது போன ஆகஸ்ட்ல இதை போன ஆகஸ்ட்ல சொன்னீங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் ஆச்சு, டிசம்பர் ஜனவரி ஆச்சு, ஜனவரி மார்ச் ஆச்சு, மார்ச் மே ஆச்சு, மே இப்போ ஆகஸ்ட் ஆயிருக்குது.
பண்ணுவாரு
அடுத்த மாதத்துல எலெக்ஷன் வந்துச்சு ப்ரோ.
பண்ணுவாரு. ஏன் நான் என்ன டிவிக்கே சொன்னா நீங்க என்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க.
What bro?
நானும் வந்து ஒரு என்ன சொல்றது, என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல தான் என்னால வந்து சொல்ல முடியும்.
சாமானியனா நீங்களே சொல்.
இந்த மாதிரியான கேள்விகள் நீங்க வந்து உங்க டிவிக்கே வர கெஸ்ட் கிட்ட நீங்க கேட்கலான்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தமிழக அரசியல்ல இன்னும் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த கட்டங்களை பார்க்கலாம். ரொம்ப நன்றி ப்ரோ.
நன்றி. ஆனால் எந்த கட்சியும் வந்து விலகவே இல்லை. விசிகா கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட அழைப்பை நேரடியாகவே நிராகரிச்சிட்டாங்க. சமீபத்தில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்திருந்தாரு.
ஓபிஎஸ்ஸே ஆதரிக்க ஆள் இல்லை. ஓபிஎஸ் வந்து விஜய் எப்படி ஆதரிப்பாரு? பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு தான் சொல்லிட்டாரு. திரும்ப திரும்ப ஒரு எத்தனை முறை தான் சொல்லுவாரு.
அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்ல மாட்டாரு.
இப்ப பிஜேபி யாரோட கூட்டணியில இருக்கு?
தினைக்கும் வந்து மக்களோட பிரச்சனைகளை வந்து இவர் வந்து நிற்கணும். கார்பரேட் கம்பெனி மாதிரி வருஷத்துல ஒரு நாள் வந்து என்விரான்மெண்ட் ப்ரோக்ராம் நடத்துறேன், வருஷத்துல ஒரு நாள் வந்து நான் சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் நடத்துறேன், வருஷத்துல ஒரு நாள் வந்து கான்ஃபரன்ஸ் நடத்துறேன், நடத்த முடியாது. இவர் கட்சி நடத்துறாரு, இவர் என்ன கார்பரேட் ஆஃபீஸர் நடத்துறாரு. ஆகஸ்ட்ல ஒரு ஈவெண்ட் இருக்கு, செப்டம்பர் ஒரு ஈவெண்ட் இருக்குன்னா ஏன் ஸ்டேட்டா எடுத்துட்டு போங்களேன். 2026 எலெக்ஷன் இருக்கு.
அவங்க அதுக்கான பிளான்ஸ் வச்சிருப்பாங்க. நம்ம அதை முன்கூட்டியே சொல்ல முடியாது இல்லையா?
பிளான் வச்சு என்ன பாஸ் பிரயோஜனம்? ப்ராக்ரஸ்ன்றது இருக்கணுமே.
பண்ணுவாங்க.
ப்ராக்ரஸும் ப்ராசஸும் எல்லாமே வெறும் பிளான் மட்டும் வச்சு என்ன பண்றது?
என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க கூட கூட்டணியில வந்து பாஜக இருக்கு, பாஜகவோட கூட்டணியில பல கட்சி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார்.
இது என்ன புது இருக்கு?
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி படத்துல தனுஷ் காமெடியோட சேர்த்து வச்சு சொல்லியிருந்தாங்க. இது யாரு அப்படின்னு கேட்டா என் லவர், அப்ப அவன் யாரு, அவளோட லவர்ன்ற கணக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா.
அந்த பொண்ணு யாரு?
என் லவ்வர் சார்.
அப்ப இந்த பையன்?
அவளோட லவர் சார்.
டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
கோடி கட்சியை கூட்டணி வச்சிருந்தாலும் தெருக்கோடியில போய் நின்று ஓட்டு கேட்டால் தான் ஜனங்க ஓட்டு போடுவாங்க. கூட்டணி மட்டுமே ஓட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. ஸ்டாலின் மாதிரியோ எடப்பாடி மாதிரியான ஒரு ஆளுகள் முதல்வர் ஆகிறது ஓகேன்னு ஒத்துப்பாங்க. விஜய் மாதிரி புதுசாக வந்த ஒருத்தரை முதல்வர் ஆகட்டும்னு விட்டுட்டு அன்புமணியோட தொண்டர்கள் வேலை பார்ப்பாங்கன்னு கேட்டால் பண்ண மாட்டாங்க.
இப்போ சமீபத்தில் பேசியிருந்த திருமாவளவன் பார்த்தீங்கன்னா, நீ ஏன் துணை முதல்வர்னு என்னை வந்து டிஸ்கஸ் பண்ணுற, நான்லாம் முதலமைச்சராக கூடாதா, எனக்கு 25 years plus experience இருக்குது தேர்தல் அரசியலில் மட்டும் அப்படின்ற விஷயம் அவர் பேசுறார்.
நானா முதலமைச்சர் ஆகக்கூடாது.